வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஒன்பதில் எடுத்துக்காட்டு ஒன்பது புள்ளி ஏழு பார்க்க போகிறோம். பார்க்கலாம்பா. இன்டகரல் ஜீரோ டு ஒன்று டூ எக்ஸ் டிஎக்ஸ் டாட் என்பது மீ பெரு முழுக்கள் சார்பு. மீ பெரு முழுக்கள் சார்புன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா இன்டர்வல் பார்த்தோன்னா ஜீரோ டு ஒன்று கொடுத்துருக்காங்க. மீ பெரு முழுக்களாக இருக்கணும். சரியா? மீ பெரு முழுக்களாக இருக்கணும். பாருங்கள், நான் இன்டர்வல் போடுறேன் பாருங்கள். ஒரு லைன் ஃபார்ம் பண்ணிட்டேன். இது ஜீரோ, இது ஒன்று. சரிங்களா? நம்ம வந்து டூ எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ நம்ம எக்ஸுக்கு ஜீரோ கொடுக்குறோம். எக்ஸுக்கு என்ன கொடுக்குறோம்? நம்ம ஜீரோ கொடுக்குறோம். ஓகே, எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன ஆகுது? Two x. அப்போ எக்ஸுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? ஜீரோன்னு கொடுக்குறோம். அப்போ எஃப் ஆஃப் ஜீரோன்னு போது என்ன ஆகிடும்? இது ஜீரோ ஆகிடுச்சு. சரிங்களா? அடுத்து நம்ம பண்ணுறோம், எக்ஸுக்கு வந்து என்ன பண்ணுறோம்? ஒன்று கொடுக்குறோம். சரிங்களா? எக்ஸுக்கு வந்து என்ன ஒன்று கொடுக்கும்போதோ எஃப் ஆஃப் ஒன்று கொடுக்கும்போது என்ன ஆகிடும்? டூன்னு ஆகிடும். நமக்கு அந்த டூ கான்செப்ட் இல்லை. சரிங்களா? இன்டர்வல் எது கொடுத்துருக்காங்க? ஜீரோ டு ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. சரி, அப்போ நம்மளாம் என்ன பண்ணோம்? நம்ம என்ன பார்த்தோம்னா இதில் வந்து ஒன் பை டூன்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதுக்கு இடைப்பட்ட கேப்பில் ஒன் பை டூன்னு எடுத்துக்கிறோம். சரிங்களாப்பா? அப்படி ஒன் பை டூன்னு எடுக்கிறப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? எக்ஸுக்கு வந்து ஒன் பை டூன்னு கொடுக்குறீங்க. எக்ஸுக்கு வந்து ஒன் பை டூன்னு கொடுக்குறீங்க. அப்படி ஒன் பை டூ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா f of one by two பார்த்தீங்கன்னா two into one by two, two two cancel ஆகினா ஒன்று வந்துடும். சரியாப்பா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ இதுக்கு இடைப்பட்ட கேப்பில் நமக்கு எதனா கொடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ one point five one by one by two என்பது என்னது? Zero point five. நான் என்ன பண்ணுறேன்? எக்ஸுக்கு வந்து என்ன பண்ணுறேன்? ஜீரோ பாயிண்ட் த்ரீன்னு கொடுக்குறேன். ஜீரோ பாயிண்ட் த்ரீன்னு கொடுக்குறேன். ஒன் பை டூ தான் ஒன்று வந்துச்சுங்களா? ஸோ அப்போ நம்ம கான்செப்ட் ஓகே. அப்போ ஒன்றுக்குள்ளே தான் இருக்குது. ஜீரோ பாயிண்ட் த்ரீன்னு கொடுக்குறேன். ஜீரோ பாயிண்ட் த்ரீ கொடுக்குறப்போ எஃப் ஆஃப் ஓகேவா ஜீரோ பாயிண்ட் த்ரீ கொடுக்குறப்போ என்ன வரும்? Two into zero point three. அப்போ என்ன வரும்? ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் தான் வரும். ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் தான் வரும். அப்போ இங்கே முழுக்கள் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, என்னவா இருக்குது? ஜீரோவாக இருக்குது. அதனால தான் நம்ம zero to one by two, one by two, அப்புறம் ஒன் பை டூ ஒன்று அப்படின்னு அந்த வேல்யூ எடுத்துக்கிறோம். நம்ம சொல்ல ஸ்டேட்மெண்ட் புரியுதுங்களா? நம்ம இப்போ எடுத்துக்கலாமா? இன்டர்னல் எடுத்துக்கலாமா? பாருங்கள், I equal to integral zero to ஒன்று டூ எக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸ். ஓகேலாமா? பாருங்கள், எப்படி பிரிக்கிறோம் பாருங்கள். ஓகேங்களா? Integral zero to one by two two x dx plus integral one by two என்ன வரும்? ஒன் டூ எக்ஸ் டிஎக்ஸ்ன்னு பிரிச்சுக்கிறோம்மா. ஓகேடாப்பா? ஸோ இப்போ இதான் இந்த வேல்யூ என்ன வரும்னு சொன்னப்பா ஜீரோ வரும்னு சொன்னேன். போட்டு பார்த்துலையானப்பா ஜீரோ வரும். ப்ளஸ் இது என்ன வரும்? ஒன்று தான் வரும். என்ன வரும்? ஒன்று. இன்டெக்ரல் ஒன் பை டூ ஒன்று என்ன வரும்? ஒன்று தான் வரும் டிஎக்ஸ். ஸோ ஜீரோ ப்ளஸ் ஓகேவா? இந்த ஒன்றை டிஃபரன்ஸ் பண்ண நான் சொல்லி ஃபார்முலா சொல்லியிருக்கேன் இல்லையா? எக்ஸ்னு வரும். அப்போ எக்ஸ் ஓகேவா? இன்டர் என்ன சொல்கிறாங்க? ஒன் பை டூ ஒன்று.
ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்? ஒன்றை விடலாமா? ஃபஸ்ட்டு அப்பர் லிமிட் விடலாமா? ஒன்று மைனஸ் என்ன வரும்? ஒன் பை டூ வரும். ஸோ அப்போ ஒன்றில் அரை பண்ண வரும்? அரை. யார்? ஐ. நன்றிடாமா.